ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான 10 சிறந்த நற்பண்புகள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா முதுமொழி காஞ்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த முதுமொழி காஞ்சி காஞ்சி திணையில இருந்து எடுத்திருக்காங்க. காஞ்சி திணையில மொத்தம் 20 துறைகள் இருக்குன்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. மொத 10 துறைகள் போர் சம்பந்தமாகவும், மீதி இருக்கக்கூடிய 10 துறைகள் நிலையாமை சம்பந்தமாகவும் இருக்கும். இந்த முதுமொழி காஞ்சி நிலையாமையில இருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த முதுமொழி காஞ்சி உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து சொல்லுது. அடுத்து இந்த முதுமொழி காஞ்சி எழுதுனது யாரு அப்படின்னா மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியில மொத்தம் 100 பாடல்கள் இருக்கு. இதோடைய காலம்னு பாத்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. இதுல மொத்தம் 10 அதிகாரங்கள் இருக்கு. இந்த 10 அதிகாரங்கள்லயுமே தலைக்கு 10 முதுமொழிகள் இருக்கு. இதோடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தரலாம். அறவுரை கோவை, அறவுடைய கூற்று, ஆத்திச்சூடியின் முன்னோடி. இந்த 3 சிறப்பு பெயர்களுமே முதுமொழி காஞ்சிக்கு சொல்லியிருக்காங்க. இதுல அறவுரை கோவைங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி அறவுரை கோவை கேட்டிருக்காங்க. அறவுரை கோவை என்று கூறப்படும் நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. அதனால இந்த அறவுரை கோவையை நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த முதுமொழி காஞ்சில மொத்தம் 10 பத்துக்கள் இருக்கு. அது என்னென்னு நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். மொதல் 5 சிறந்த 10, அறிவு 10, பழியா 10, துவா 10, அல்ல 10, இல்லை 10, பொய் 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. இந்த 10 பத்துக்கள்ல இருந்துமே நமக்கு கொஸ்டின்ஸ் கண்டிப்பா வரும். அதனால இந்த ஒவ்வொரு பத்துக்களையுமே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த 10 பத்துக்கள்லயுமே ஆர்கழி உலகத்துன்னு சொல்லிதான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. நமக்கு 7ஆம் வகுப்பு புத்தகத்துல சிறந்த 10 பத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. இதுல ஆர்கழி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல்னு பொருள். அப்போ இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல வாழ்ற மக்களுக்கு ஓதல் அப்படின்னா கற்றல்னு பொருள். அப்ப கற்றலை விட எது சிறந்தது அப்படின்னா ஒழுக்கம் தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதல் அப்படின்னா அன்புன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப ஒருத்தவங்களுக்கு நம்ம அன்பு கொடுக்கறதுக்கு பதிலா அவங்க நம்ம போற்றும் வகையில நம்ம செயல்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, மூன்றாவது, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதை அப்படின்னா இந்த இடத்துல அறிவு நுட்பம்னு பொருள். அப்போ அறிவு நுட்பத்திலேயே சிறந்தது எது அப்படின்னா நம்ம எது கத்துக்கிட்டோமோ அதை மறக்க கூடாது. அடுத்து 4, வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. வன்மை அப்படின்னா கொடைன்னு சொல்லுவோம், ஈகைன்னு சொல்லுவோம். பிறருக்கு நம்ம தானம் பண்றதை விடையும் சிறந்தது எது அப்படின்னா வாய்மையுடைய இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 5, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இல்லை. இளமையில எத்தனை பேரு நம்ம நோய் பிணி இல்லாம இருக்கணும்னு நினைச்சிருக்கோம். ஆனா இளமையில சிறந்தது எது அப்படின்னா எந்த நோயும் இல்லாம நம்ம வாழ்றதுதான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது, நலனுடைமையின் நாணம் சிறந்தது. அதாவது நம்ம அழகா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நாணம் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து 7, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. நம்ம குலப்பெருமைய சொல்றதை விட கற்புள்ளவராக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 8, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம கத்துக்கிறது பெருசு கிடையாது, எல்லாமே தெரிஞ்ச பெரியவருடைய சொல்ல கேட்டு நடக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 9, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. செற்றார் அப்படின்னா பகைவர். நமக்கு பகைவர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள தண்டிக்கிறத விட அவங்களுக்கு நன்மை செய்யறது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 10, முன்பெரு களின் பின் சிறுகாமை சிறந்தன்று. நம்ம முன்னாடி இருந்து சேர்த்து வச்சுட்டு வந்த சொத்துக்களையும் செல்வத்தையும் குறையாம பாத்துக்கணும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்றாங்க. இந்த 10 பத்துக்களுமே மனிதனுக்கு தேவையான சிறந்த பத்துக்கள். அதனாலதான் இதுக்கு சிறந்த பத்துன்னு பேர் சொல்லியிருக்காங்க. இந்த முதுமொழி காஞ்சியில எந்த அணி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? குரல்வெண் செந்துறை யாப்பு அணி வந்திருக்கு. இந்த முதுமொழி காஞ்சியுடைய பாவகை குரல் தாளிசை. இந்த நூலுக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா திருமணம் செல்வ கேசவராயர். இந்த பாடலுடைய பொருள் பார்த்தோம்னா ஆர்கனி நிறைந்த ஓசையுடைய கடல்னு பொருள். வன்மை ஈகை கொடை, நாணம் செய்யத்தகாதனவற்றின் கண் உள்ளம் ஒடுங்குதல். முதுமொழி காஞ்சியுடைய ஆசிரியர் யாருன்னா மதுரை கூடலூர் கிழார்னு பார்த்தோம். ஆனா அவரை பத்தின தகவல்கள் என்னன்னு பார்க்கலாம். இவர் சங்ககால புலவர். இவர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டாங்கன்னா கூடலூர். இவர் பிறந்த ஊர் கூடலூர். இவருடைய பெயர்லயே இருக்கு மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் எதுனா கூடலூர். இவர் வாழ்ந்த ஊர் எதுனா மதுரை. இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பிறந்த ஊர் கண்டிப்பா கேக்குறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கு. இவர் எழுதின பாடல்களையே முதுமொழி காஞ்சி தான் சிறப்பு பெற்ற நூலா இருக்கு.
அடுத்து 8 தொகை நூல்கள்ல ஒன்னான ஐங்குறு நூறை இவர் தொகுத்து வழங்கியிருக்காரு. இந்த நூலுடைய மேற்கோள் என்ன அப்படின்னா, நச்சினார்க்கினியர் முதல் நல்லுரை ஆசிரியர்கள் வரைக்குமே இவருடைய பாடல்களை மேற்கோளா வச்சிருக்காங்க. நம்ம TNPSC எக்ஸாம்ஸ்ல முதுமொழி காஞ்சி பத்தி என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? முதுமொழி காஞ்சி என்று நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. நம்ம முதுமொழி காஞ்சியுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோம். என்னென்ன? அறவுரை கோவை, அறவுடைய கூற்று, ஆத்திச்சூடியின் முன்னோடி. இதுல இந்த ஆப்ஷன்ல நமக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அறவுரை கோவை. அப்ப இதோடைய ஆன்சர் அறவுரை கோவை. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. அறவுரை கோவை அப்படின்னா முதுமொழி காஞ்சியுடைய சிறப்பு பெயர்னு சொல்லியிருக்கோம். அப்ப இதோடைய ஆன்சர் என்ன? முதுமொழி காஞ்சி. மேதையில் சிறந்ததன்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமை. மேதையில் சிறந்தது எதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது அறிவு நுட்பத்தை விட சிறந்தது எதுனா நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ அதை மறக்காம இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதோடைய ஆன்சர் கற்றது மறவாமை. இது உங்களுக்கான கொஸ்டின். நம்ம இந்த வீடியோல நிலையாமை பத்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம். நிலையாமை எந்த நூல்ல இடம்பெறுது அப்படின்னு சொல்லி நீங்க இந்த வீடியோல சொல்லுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். மதுரை கூடலூர் கிழார் பிறந்த ஊர் எது? இதோடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம MYILIRAGU ACADEMY சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.